அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா பற்றி நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே. நம்ம லட்சுமி பிரியா சம்மந்தமாக, மகாநதி சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணிகிட்ருக்கீங்க, அது நல்லாவே புரியுது. சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்றத மட்டும் சொல்லிவிட்டு, லட்சுமி பிரியா பிக் பாஸ் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தவங்க வீடியோலையும் பார்க்குறேன், அந்த அதுலேயும் கேட்டிருக்காங்க, என்னோடய வீடியோலையும் கேட்டிருக்காங்க. லட்சுமி பிரியா மேம் வந்து பிக் பாஸ் போகிறாங்களா அப்படின்னு. என்னங்க லாஜிக்கு, எப்படிங்க அவங்க போவாங்க? ஆ, அவங்க கமிட் ஆகியிருக்காங்க. என்ன கமிட் ஆகியிருக்காங்க? ம மகாநதி போயிட்டுருக்கு. மகாநதி எப்படி முடியும்? முடிகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதம் ஓப்பனிங்லேயோ பத்தாந்தேதிக்கு மேலேயோ எப்போயோ பிக் பாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போயும் ஆல்ரெடி செலக்ட் பண்ணியிருப்பாங்க ஆளுங்களை, அவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்காக செலக்ட் பண்ணியிருப்பாங்க. பிக் அதாவது ஒரு யாரோ ஒரு யூடியூப் சேனலில் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு தான் எல்லாருமே வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க, விஜய் பேரை வேறவங்க வருவாங்க அப்படின்னு. கண்டிப்பாக வந்து காவேரி வந்து அதாவது லட்சுமி பிரியா வந்து பிக் பாஸ்லாம் போக மாட்டாங்க, மகாநதி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. காவேரியை தவிர வேறு காவேரி வந்தால் நல்லா இருக்காது, நல்லாவும் இருக்காது, அவங்களும் போக மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னை பா என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் பிக் பாஸ்க்கு அவங்க போகல அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நான் சொல்வேன். அவங்க அனௌன்ஸ் பண்ணலை, எதுவும் பண்ணலை. நம்ம வந்து முடிவு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து க காவேரி போக மாட்டாங்க அப்படிங்கிறது தான். மகாநதி தான் நல்லா போயிட்டுருக்கு, அதில் எதுக்கு அவங்க நம்ம தேவையில்லாத வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட யோசிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு அவங்க வந்து மகாநதியை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. அது மகாநதி மட்டும்தான் அவங்களுக்கு, சரிங்களா? நீங்கள் யாருமே வந்து ஃபீல் பண்ணாதீங்க, இந்த மாதிரி கேள்வி ரைஸ் பண்ணாதீங்க. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்த இல்லாத விஷயத்த இருக்குது இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுச்சு. லட்சுமி பிரியா சூப்பராக வந்து சீரியல் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை நல்லாவே பண்ணட்டும் அப்படின்றத நம்ம விஷ் பண்ணி.